Vijay T V பிரபலமான நாஞ்சில் விஜயன் என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு இப்போ திருநங்கை வைஷு அவர்கள் புகார் கொடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து நாங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டாகவும் அண்ட் கடந்த அஞ்சு வருஷமாகவும் நாங்கள் லிவின்லையும் இருந்துட்டு இருக்கோம். அவர் ஒரு குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டதுனால இன்னொரு கல்யாணத்துக்கும் நான் ஒத்துக்கிட்டேன். ஆனால் அவர் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா என்னை டோட்டலாகவே அவாய்ட் பண்ணிட்டாரு. நாங்கள் ஒரு புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ அவர் என்னை கண்டுக்கிறதே கிடையாது அப்படின்னு வைஷு அவங்களுடைய புகாரில் கொடுத்திருக்காங்க. இந்த புகார்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மறுபடியும் அவர் என்னோட சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை கிடையாது. ஆனா முன்னாடி எப்படி பேசிட்டு இருந்தாரோ அதே மாதிரி இருந்தா கூட எனக்கு போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாதம்பட்டி ரங்கராஜ் மேல ஜாய் கிறிசல்டா ரொம்ப போல்டா இந்த புகாரை கொடுத்த பிறகுதான் எனக்கும் ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஆனா எனக்கு இந்த கேஸ்ல ஒரு நல்லது கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவங்களுடைய இந்த புகாரை பத்தி நாஞ்சில் விஜயன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது, பப்ளிசிட்டிக்காக அவங்க பண்றாங்க, இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு சமீபத்து இன்டர்வியூ ஒண்ணுல. ஆனா இவங்களுடைய புகார் எடுக்கப்படுமா, நாஞ்சில் அவர்கள் மேல போலீஸ் என்ன கேஸ் ஃபைல் பண்ண போறாங்க அப்படிங்கிறது எல்லாமே கேள்விக்குறியாதான் இருக்கு.